நாம இன்னைக்கு அப்பாக்கும் அவரோட செல்ல பொண்ணுக்கும் இடையில நடக்கக்கூடிய பாச கதையை தான் பார்க்க போறோம். அவர் பேரு வேதாச்சலம். ரொம்பவே கம்பீரமானவர். யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் அவரோட குணத்திலிருந்து கொஞ்சம் கூட அவரை மாத்திக்க மாட்டாரு. அவரோட மொத்த உலகமுமே அவரோட மனைவியும் அவரோட பொண்ணும் தான். ஆனா அவரோட பொண்ணுக்காக கூட ஒரு 10 நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டாரு. இந்த கண்டிப்பு எல்லாமே அவரோட மனைவி அவரை விட்டு பிரியற வரைக்கும் தான். அவங்க இருந்து 6 மாதங்கள் ஆகுது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில 5 மணியிலிருந்து தன்னோட பேர குழந்தைகளும் பொண்ணும் எப்பதான் வீட்டுக்கு வருவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கிறாரு. இவ்வளவு நேரம் என்னதான் பண்றாங்க, எப்பதான் வருவாங்க அப்படின்னு மணிக்கணக்கா தன்னோட பேர குழந்தைகளுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. தன்னோட மனைவி இறந்ததுக்கு அப்புறம் அவரோட செல்ல பொண்ணுக்காகவும் பேர குழந்தைகளுக்காகவும் தான் அவர் இருக்காரு. வார கடைசியில வர இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்காக தான் வாரம் முழுக்க அந்த வீட்டுல தனியா அவர் மட்டும் காத்துட்டு இருக்காரு. அவரோட செல்ல பொண்ணு பேரு மதுமிதா. இவ்வளவு ஆர்வமா தன்னோட பொண்ணுக்கு காத்துருக்கிறாரு. என்ன பிரயோஜனம்? வந்த உடனே அப்பா எங்க வீட்டில் அதுக்காக காசு வேணும், இதுக்காக காசு வேணும், இது உடஞ்சிடுச்சு, மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி பொண்ணு காசு கேட்டுக்கிட்டே இருக்கா. இந்த மாதிரி பொண்ணு தினமும் வந்து தங்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்கறத பத்தி அவரோட மனைவி ஒரு நாள் கூட அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதே இல்லை. பொண்ணு எப்படியும் வந்து நம்மகிட்ட காசு கேட்க தான் போறான்னு தெரிஞ்சுக்கிட்டே ஏடிஎம்ல ஏற்கனவே பணம் எடுத்து கையில ரெடியா தான் வச்சிருப்பாரு. சொன்னது போலவே மதுமிதா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அப்பா அவருக்கு இன்கம் டேக்ஸ்ல பணம் பிடிச்சிட்டாங்க, அதனால இந்த மாசம் செலவுக்கு காசு வேணும்னு கேட்கறா. அவரும் சிரிச்சுக்கிட்டே பணத்தை எடுத்து பொண்ணோட கையில கொடுத்துட்டு, மாப்பிள்ளை ஏமா இன்னும் வந்து என்னை பார்க்கல, அவரை பார்த்து 3 மாசம் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வரதுக்கு டைமே இல்லப்பா, வேலையில ரொம்ப பிஸியா இருக்காருன்னு சொல்றா. மாப்பிள்ளை எது வேணும்னாலும் பொண்ணுகிட்ட தான் சொல்லி அனுப்புறாரு, நேரா வந்து கேட்க கௌரவ குறைச்சல் போல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வருத்தப்படுறாரு. தன்னோட மனைவி இறந்த சமயத்துல மாப்பிள்ளை ரொம்ப பக்கபலமா இருந்தாரு. நான் இருக்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னது மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருந்தது. ஆனா இப்ப பார்த்தே 3 மாசம் ஆக போகுதுன்னு வருத்தப்படுறாரு. இது நடந்து 10 நாள் ஆகிடுச்சு. இடையிலேயே அவருக்கு பொண்ணையும் குழந்தைகளையும் இப்பவே பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது போல மனசுக்கு தோணிருக்கு. பொண்ணுகிட்ட எந்த தகவலுமே சொல்லாம சர்ப்ரைஸா வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. இன்னைக்கு மாப்பிள்ளைய பார்த்தே ஆகணும், ஏன் என்னை வந்து பாக்குறதே இல்லை அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும்னு யோசிச்சுட்டே பொண்ணோட வீட்டுக்கு வந்துட்டாரு. கதவை திறக்க போகும்போது பொண்ணும் மாப்பிள்ளையும் சத்தமா ஏதோ பேசிட்டு இருக்கிறது அவர் காதுல விழுகுது. கதவை திறக்க போனவர் அப்படியே நின்னுட்டாரு. அப்ப மாப்பிள்ளை உள்ள சத்தமா பேசுறாரு. மதுமா, இன்னைக்காவது நான் வந்து மாமாவை பார்க்கட்டுமா? அவரை பார்த்து 3 மாசம் ஆகுது. நாம இப்படி ஒதுங்கி இருந்தோம்னா அவர் ரொம்ப தனியா ஃபீல் பண்ணுவாரு. அது இல்லாம என்னை பத்தி என்ன நினைப்பாரு, அதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேயான்னு சொல்றாரு. என்னை ஏன் நீ மாமாவை பார்க்க போவேணான்னு தடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இதை கேட்டதுமே வேதாச்சலத்துக்கு தலையே சுத்துறது போல ஆயிடுச்சு. நம்ம பொண்ணு தான் மாப்பிள்ளைய நம்ம வீட்டுக்கு விடாம இருக்காளா, அவர் சொல்லாமலே இவளே தான் எல்லாமே வேணும்னு கேட்கறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. லேசான அழுக விமலோட மதுமிதா தன்னோட பேச்ச ஆரம்பிக்கிறா. நீங்க கூட என்னை புரிஞ்சுக்காம இப்படி பேசுறீங்களே, அம்மா இவ்வளவு நாள் கூட இருந்ததால அப்பாவை பத்தி நான் யோசிச்சதே இல்லை. ஆனா அம்மா இப்ப அப்பா கூட இல்ல, அப்பா தனியா இருக்கிறாரு. நம்ம கூட வந்து தங்குறதுக்கும் அவரோட தன்மானம் அவருக்கு இடம் கொடுக்கல. அம்மா வீட்லயே போய் தங்கலாம்னு நினைச்சாலும் அப்பா இங்க குழந்தைங்களுக்கு இட வசதி பத்தாது வேண்டான்னு சொல்லிட்டு தடுக்கிறாரு. இப்படி நான் அடிக்கடி போய் அப்பா கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா அப்பா பொண்ணுக்கு ஏதோ கஷ்டம், நம்ம கூடவே போய் இருப்போம்னு நினைச்சிட்டு கண்டிப்பா வருவாரு. அப்படி இல்லைனாலும் உங்களை பாக்குறதுக்காகவாவது இங்க வந்து 2 நாள் தங்கிட்டு போவார். அவரோட தனிமையிலிருந்து அவரை மீட்டெடுக்கிறதுக்கு என்னால் ஆன முயற்சியை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறா. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த வேதாச்சலம் தன்னோட பொண்ணு தனக்காக மட்டும்தான் இவ்வளவும் செய்யறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. வீட்டுக்குள்ள போகாமலே திரும்பவும் அவரோட வீட்டுக்கு நடக்க ஆரம்பிக்கிறாரு.
அடுத்த முறை பொண்ணு வந்து வீட்டுக்கு கூப்பிடும்போது குறைஞ்சது ஒரு மாசமாவது பொண்ணு கூடவும் பேர குழந்தைங்க கூடவும் சந்தோஷமா இருந்துட்டு வரணும்னு யோசிச்சுட்டே கிளம்புறாரு. இப்போ அவர் மனசுக்குள்ள எந்த விதமான குழப்பமும் கவலையும் தனிமையும் எதுவுமே இல்லை. மகளோட பாசத்தை பார்த்த அவருக்கு அவரோட மனசு கொஞ்சம் பாக உருகி போச்சுன்னு கூட சொல்லலாம்.